இலங்கையில் சுனாமி தாக்கி இன்றோடு 20 ஆண்டுகள். 35,000 பேரை சுனாமி பேரலை கடலுக்குள் இழுத்துச் சென்றது. உயிர் பிழைக்க நாலா பக்கமும் சிதறியோடிய மக்களில் சிலர் கடலுக்குள் சங்கமமானார்கள். இன்னும் சிலர் இன்று வரை காணாமல் போனவர்களாகவே இருக்கின்றார்கள். அவர்களில் சிலர் மீண்டு வந்து இன்ப அதிர்ச்சி கொடுத்திருக்கிறார்கள். 2004 சுனாமி பேரலையில் காணாமல் போன அர்க்கம் ரிஸ்கான் என்ற சிறுவன் 2016ஆம் ஆண்டு சிங்கள குடும்பம் ஒன்றில் 16 வருடங்களாக பராமரிக்கப்பட்ட நிலையில் தனது குடும்பத்துடன் ஒன்று சேர்ந்தார். பேபி 81, அதாவது பேபி 81 என்ற பெயர் வழங்கப்பட்ட ஜெயராஜ் அபிலாஷ் என்ற சிறுவன் தனது பெற்றோரை கண்டுபிடித்து தற்போது குடும்பத்துடன் இணைந்து வாழ்கின்றார். சுனாமியால் வீடுகளை இழந்து மக்களுக்கென கட்டப்பட்ட வீடுகள் மட்டும் 20 வருடங்களாகியும் இனவாதத்தின் காரணமாக உரியவர்களை போய் சேராமல் இருக்கின்றது.
அரசாங்க புள்ளி விபர திணைக்களத்தின் தகவலின்படி 88,767 வீடுகள் சுனாமியால் மொத்தமாகவோ பகுதியளவிலோ சேதமடைந்துள்ளன. மொத்தமாக சேதமடைந்த வீடுகளில் அம்பாறை மாவட்டத்திலேயே அதிக எண்ணிக்கையான 8,139 வீடுகள் சேதமடைந்துள்ளன. இந்த தகவலின்படி அம்பாறை மாவட்டத்தின் 21 வீதமான வீடுகள் சுனாமி வழிந்தோடிய பின்னர் இருந்த இடத்தில் இருக்கவில்லை. அம்பாறை மாவட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட அகதி முகாம்களில் தங்கியிருந்த வீடற்றவர்களை குடியமர்த்துவது புனரமைப்பு பணிகளில் முக்கியமானதாக இருந்தது. சுனாமி புனரமைப்பு பணிகளுக்கென உலகெங்கிலும் இருந்து குவிந்த கோடிக்கணக்கான நிதியில் 500 வீடுகள் நிர்மாணத்துக்கென சவுதி அரேபியாவினால் வழங்கப்பட்ட 552 மில்லியன் ரூபாக்களும் அடங்கும். இந்த நிதியில் வீட்டு திட்டம் ஒன்றை நிர்மாணிப்பதற்காக முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக வாழும் அம்பாறை மாவட்டத்தில் அக்கரைப்பற்று பிரதேச செயலகத்தின் நுரைச்சோலையில் காணி ஒதுக்கப்பட்டது. 40 ஏக்கர் பரப்பளவிலான இந்த நிலத்தில் 500 வீடுகளுடன் பலநோக்கு கட்டடம், சந்தை தொகுதி, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வேறு வேறான பாடசாலை கட்டடங்கள், விளையாட்டு மைதானம், பள்ளிவாசல், வைத்தியசாலை, பஸ் தரிப்பிடம் என்பவற்றையும் உள்ளடக்கிய கிராமம் ஒன்றையே பாதிக்கப்பட்ட மக்களுக்காக ஏற்படுத்தி கொடுப்பதாக சவுதி அரசு 2006 மே மாதம் இலங்கை அரசுடன் ஒப்பந்தம் செய்து கொண்டது. 2011 மே மாதத்தில் கட்டி முடிக்கப்பட்ட இந்த வீடுகளுக்கான திறப்பையும் அப்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவிடம் சவுதி அரசாங்கம் கையளித்தது. சுனாமியால் பாதிக்கப்பட்டு வீடில்லாமல் இருந்த மக்கள் 7 வருடங்களுக்கு பின்னர் தமக்கான வீடுகளில் குடியேற தயாராக இருந்த நிலையில் சவுதி அரசாங்கம் வழங்கிய இந்த வீடுகளை முஸ்லிம்களுக்கு மட்டும் வழங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஜாதிக ஹெல உறுமய வழக்கு தொடர்ந்திருந்தது. தீகவாபிக்கு 8 முதல் 14 கிலோமீட்டர் தொலைவில் இருந்த வீட்டு திட்டம் அமைந்திருப்பதை காட்டி தீகவாபிக்கு அருகில் முஸ்லிம் குடியேற்றம் ஒன்று உருவாக இடமளிக்க முடியாது என தீகவாபி ரஜமக விகாரைய வழக்கு தொடர்ந்திருந்தது.
வழக்குகளை விசாரித்த நீதிபதி சரத் என் சில்வா இந்த வீட்டு திட்டத்தில் மேற்கொள்ளப்படவிருந்த குடியேற்றங்களுக்கு இடைக்கால தடை விதித்து 2009 தீர்ப்பு வழங்கினார். இந்த தடை விதிக்கப்பட்டு 10 ஆண்டுகளாகியும் சுனாமியால் பாதிக்கப்பட்ட எவருக்குமே வழங்கப்படாமல் இருந்த 500 வீடுகளும் பாழடைந்து போயிருந்தன. இந்த நிலையில் 2019 பிப்ரவரியில் சாய்ந்தமருது பிரதேச செயலாளர் அலுவலகத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் 303 வீடுகளை முஸ்லிம்களுக்கும் 197 வீடுகளை சிங்களவர்களுக்கும் தமிழர்களுக்குமாக பிரித்து கொடுப்பதாக முடிவெடுக்கப்பட்டது. இந்த முடிவுகளுக்கு வருவதற்கான இழுபறிகள் நடந்த காலப்பிரிவில் வீடுகளுக்கு மேலாக புதர்களும் மரங்களும் வேர்விட்டு வளர்ந்துள்ளன. இதனால் வீடுகளில் பல இடங்களில் வெடிப்புகள் விழுந்து வசிப்பதற்கு தகுதியில்லாத நிலையை அடைந்துள்ளன. பல வீடுகளில் கதவு, ஜன்னல்கள் எல்லாம் திருடப்பட்டு குடியேற முடியாத நிலைக்கு ஆளாக்கப்பட்டுள்ளன. சுனாமியால் பாதிக்கப்பட்டு வீடுகளை இழந்த மக்கள் இந்த வீடுகளில் குடியேற வேண்டுமானால் இந்த வீடுகள் அனைத்தும் மீண்டும் புனர் நிர்மாணம் செய்யப்பட்டாக வேண்டிய நிலையில் இருந்தது. 35 லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்ட ஒவ்வொரு வீட்டுக்கும் திருத்த வேலைகளுக்காக 15 லட்சம் ரூபாய் அளவில் தேவைப்படுகின்றது. அதற்கு தேவைப்படும் பாரிய அளவு நிதி ஒதுக்கப்படாமையினால் இந்த வீடுகள் தற்போது தட்டி கழிக்க வேண்டிய நிலையில் உள்ளன. சுனாமியால் இறந்த 40,000த்திற்கும் மேற்பட்ட சொந்தங்களை நினைவு கூறுகின்ற இந்நாளில் மனிதாபிமானம் மரித்து போய் வாழ்ந்து கொண்டிருக்கும் லட்சக்கணக்கான ஜடங்களையும் நினைவு கூற வேண்டியிருப்பது துரதிருஷ்டமே. ஓர் இனத்துக்கு அநியாயம் நடப்பதையிட்டு இன்று வரை சந்தோஷப்படுபவர்கள் இருந்தாலும் 1 கோடி அமெரிக்க டாலர்கள் இப்படி காட்டில் வீணாகுவதையிட்டு கவலைப்படாதவர்கள் இருக்க முடியாது. இளம் பருவத்தில் பணத்தை வீணாக்கும் போது பின்னாளில் இதனால் கஷ்டப்பட போவதையிட்டு பெரியவர்கள் எச்சரிப்பதுண்டு.
தற்போது இனவாதம் இல்லாத அரசு உருவாகியுள்ளது என பலரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தாம் இனவாதமற்றவர்கள் என்பதை நிரூபிப்பதற்கு அனுர அரசுக்கு அவகாசம் கிடைத்திருக்கின்றது. 21வது வருட சுனாமி நினைவு தினத்தில் இனவாத சுனாமியில் சிக்கிய 500 வீடுகள் பாவனைக்கு கையளிக்கப்பட்டிருக்க வேண்டும் என எதிர்பார்க்கின்றோம்.